சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி பகுதியில 2024ல போலீஸ் ரெய்டு நடத்தினாங்க. அப்போ போலீஸ் சரக்கு தயாரிக்க பயன்பட்ட 3,010 லிட்டர் எரி சாராயத்தை கைப்பற்றினாங்க. இவ்வழக்க விசாரிச்ச சிவகங்கை கோர்ட் எரி சாராயத்தை அழிக்க உத்தரவு போட்டுச்சு. அதை தொடர்ந்து சிவகங்கை ஜிஹெச் பின்புறமா செம்மண் பூமியில ஆழமா குழி தோண்டி அதுல எரி சாராயத்தை ஊத்தி அழிச்சாங்க. பொன் விளையும் செம்மண் பூமியில எரி சாராயத்தை ஊத்தி பூமியை போலீஸ்காரங்க பாழ்படுத்திட்டாங்கன்னு விவசாயிங்க புலம்புனாங்க. அதுக்கு பதிலா குப்பை மேட்ல எரி சாராயத்தை கொட்டி அழிச்சிருந்தா குப்பையில இருக்கிற கிருமிகள் செத்து போயிருக்குமில்ல என வேதனை தெரிவிச்சாங்க. நம்ம ஊரு போலீஸுக்கு ஐடியாவே இல்லப்பா, எந்த வேலையை செஞ்சாலும் கடனேன்னு தான் செய்யறாங்க என விவசாயிங்க குத்தம் சுமத்துனாங்க.
எப்படி இருக்குது?